உங்க மனதை யாராலும் காயப்படுத்த முடியாத ஒரு இரும்பு கவசமா மாத்தணுமா? இந்த காலத்துல நிம்மதியா வாழணும்னா அடுத்தவங்க சொல்ற வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் நம்ம ரியாக்ட் பண்ணாம இருக்க பழகணும். வேணும்னே உங்களை தப்பா புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட விளக்கம் கொடுக்காமல் இருப்பது எப்படி? குற்ற உணர்ச்சி இல்லாமல் இல்லை என்று சொல்வது எப்படி? கோபத்தை ஒதுக்கி அமைதியை கடைபிடித்து உண்மையான பலத்தை பெறுவது எப்படி? புகழ்ச்சி, கிண்டல், மரியாதை இல்லாத இடம் என அனைத்திலிருந்தும் உங்களை பாதுகாத்துக் கொள்ள உதவும் 7 சக்தி வாய்ந்த வழிகளை இந்த காணொளியில் பார்க்கலாம். இந்த உலகத்துல நம்ம உடல் காயப்பட்டா மட்டும் மருந்து போடுறோம். ஆனா தினமும் வார்த்தைகளாலையும் அவமானத்தாலையும் புறக்கணிப்பாலையும் நம்ம மனசு எவ்வளவு காயப்படுதுன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த காயங்களுக்கு மருந்து போட ஒரே வழி உங்க மனசை யாரும் காயப்படுத்த முடியாத ஒரு இரும்பு கவசமா மாத்துறது தான். மன உறுதியா சண்டை போடுறவங்க எல்லாம் உண்மையான பலசாலி. யார் கூடயும் சண்டை போடாம தேவையில்லாத நிலைக்கு வராம இருக்கிறவங்க தான் உண்மையான புத்திசாலி. முதல் சக்தி வாய்ந்த வழி, விளக்கம் தர வேணாம். உங்க வாழ்க்கைய, உங்க முடிவுகளை பத்தி வேணும்னே உங்களை தப்பா புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட நீங்க ஒருபோதும் விளக்கம் தரவே கூடாது. ஏன்னா அவங்க உண்மைக்காக கேட்கல, உங்க சக்தியை உறிஞ்சுறதுக்காக தான் கேட்கறாங்க. நான் ஏன் இப்படி செஞ்சேன், ஏன் இப்படி பேசினேன்னு நீங்க விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்க சக்தியை வீணாக்கும். நீங்க யாரு என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். மத்தவங்களுடைய தீர்ப்புக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ரெண்டாவது வழி, இல்லை என்று சொல்லுங்க. நிறைய பேரு மத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காகவோ இல்ல அவங்க மனசு கஷ்டப்பட்டுருமோன்னு பயந்து தனக்கு விருப்பம் இல்லாத விஷயத்துக்கு கூட ஆமாம்னு சொல்ல பழகுறாங்க. ஆனா இல்லை என்று சொல்ல குற்றமுணர்ச்சிக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு முடியாத போது என்னால முடியாதுன்னு தெளிவா சொல்ல பயப்படாதீங்க. உங்களுடைய எல்லைகள் என்னன்னு மத்தவங்களுக்கு தெளிவா புரிய வைங்க. இந்த எல்லை தான் உங்களுடைய மன அமைதியை காக்கும். மூன்றாவது வழி, அமைதியை கடைபிடிங்க. மத்தவங்க உங்களை வம்பிழுத்தாலும் சீண்டினாலும் நீங்கள் பதிலுக்கு பதில் பேசாம அமைதியா இருங்க. நீங்கள் உடனே பதிலடி கொடுத்தா அது அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா நீங்கள் அமைதியா இருந்தா அந்த அமைதி தான் அவங்க மனசுல ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தும். அமைதியா கடைபிடிப்பது வெறும் செயல் அல்ல, அது ஒரு சுய கட்டுப்பாடு. இந்த சுய கட்டுப்பாடு தான் உங்களை உண்மையிலே பலமாக்கும். நான்காவது வழி, கோபத்தை ஒதுக்குங்க. உங்களை மதிக்காம பேசுனா உடனே கோபப்படாதீங்க. ஏன்னா உங்க கோபம் தான் அவங்க கையில இருக்க ஆயுதம். உங்களை காயப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க உங்களை கோபப்படுத்துறது மூலமா தான் ஜெயிக்கிறாங்க. உங்க கோபத்தை வெளிப்படுத்துறதை விட அந்த அமைதி தான் அவங்கள ஆழமா பாதிக்கும்.
கோபம் என்பது நீங்க குடிக்கிற விஷம். ஆனா அது எதிரி சாகணும்னு நினைக்கிறீங்க. அது எவ்வளவு முட்டாள்தனம்னு யோசிச்சு பாருங்க. ஐந்தாவது வழி, விழிப்புணர்வு தான் சக்தி. யாராவது உங்களை கோபப்படுத்த முயற்சி செய்தா உடனே கோபப்படாதீங்க. முதல்ல இங்க என்ன நடக்குது என்று ஒரு கணம் நிதானிங்க. அவங்க ஏன் கோபமா இருக்காங்க? அவங்களுடைய உள்நோக்கம் என்ன? இந்த ஒரு வினாடி விழிப்புணர்வு தான் உங்களை ஒரு பொம்மை போல இயங்குவதிலிருந்து காப்பாற்றும். அந்த விழிப்புணர்வு தான் உங்களுக்கு உண்மையான சக்தி. ஆறாவது வழி, புகழ்ச்சியை கண்டுக்காதீங்க. புகழ்ச்சியையும் கிண்டலையும் பெருசா எடுத்துக்காதீங்க. இந்த ரெண்டுமே உங்களுடைய கவனத்தை சிதைக்கும். ஒருத்தர் உங்களை பாராட்டுனா நீங்க ஆணவம் கொள்வீங்க. ஒருத்தர் உங்களை கிண்டல் செய்தா காயப்படுவீங்க. ரெண்டுமே அடுத்தவங்களுடைய வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளுக்கு உங்களுடைய மன நிம்மதியை கொடுக்காதீங்க. நீங்க யாருன்னு நீங்க தீர்மானிங்க. மத்தவங்களுடைய புகழ்ச்சி அல்லது கிண்டல் உங்களுடைய உண்மையான மதிப்பை தீர்மானிக்க கூடாது. ஏழாவது வழி, மரியாதை இல்லாத இடத்துல யோசிக்காம உடனே விலகிடுங்க. உங்களுடைய சுயமரியாதைக்கு குறைச்சல் வருகிற இடத்துல ஒரு வினாடி கூட யோசிக்காதீங்க. அந்த இடமோ அந்த உறவோ அந்த வேலையோ எதுவா இருந்தாலும் உடனே நகர்ந்துருங்க. சில பேரு உறவுக்காகவோ பணத்துக்காகவோ மரியாதை இல்லாத இடங்கள்ல இருந்து மனசை உடைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உங்களுடைய மன நிம்மதி தான் உலகத்திலேயே மிக விலை உயர்ந்தது. அதை மத்தவன்கிட்ட தள்ளுபடி விலைக்கு கொடுக்காதீங்க. நண்பர்களே, இந்த 7 விதிகளை நீங்க பயன்படுத்தினா உங்க மனது கட்டாயம் இரும்பு கவசமாகும். இனிமே யாராலும் உங்களை காயப்படுத்த முடியாது. நீங்கள் தான் உங்கள் மனது நிஜமானன். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ஸ்ல மனது இரும்பு கவசம் என்று பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.